சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் ஆதித்தமிழர் கட்சி சார்பில் நடைபெற்ற கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஆதித்தமிழர் கட்சி நிறுவன தலைவர் ஜக்கையன் சிறப்புரையாற்றினார். அருந்ததி கட்சியின் மாநில தலைவர் வழக்கறிஞர் புருஷோத்தமன், கட்சித் தலைவர் தமிழின்பன், டாம்ஸ் நிறுவனர் கொல்லப்பள்ளி இஸ்ராயேல், டாம்ஸ் மாநில தலைவர் விஜயகுமார், தலித் விடுதலை இயக்கம் மாநில மகளிர் அணி செயலாளர் தலித் நதியா, அருந்ததி கட்சியின் பொறுப்பாளர் பொதுச் செயலாளர் தேவேந்திரர், அருந்ததி கட்சி திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் கோபி, அருந்ததி கட்சியின் அம்பத்தூர் நகர செயலாளர் ரேணு ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் முக்கிய கோரிக்கைகளாக 3% உள் ஒதுக்கீட்டில் அருந்ததியர்களுக்கான இடம் அருந்ததியருக்கே வழங்க வேண்டும், அரசாணை எண் 61 நீக்க வேண்டும், அரசு உயர் பதவி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் அருந்ததியர்களுக்கும் மீண்டும் வழங்க வேண்டும் என்று ஆதித்தமிழர் கட்சி, அருந்ததி கட்சி, டாம்ஸ் ஆகிய கட்சிகள் மூலம் கோரிக்கை வைக்கப்பட்டன. மேலும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் டாம்ஸ் தேவதானம், சொர்ணா ஜெயபால், தமிழ் சிறுத்தைகள் கட்சித் தலைவர் அகத்தியன், தலித் விடுதலை இளைஞர் அணி செயலாளர் கிச்சா, கொங்கு விடுதலை புலிகள் கட்சித் தலைவர் விஸ்வநாதன், ஜெய்பீம் மக்கள் கட்சி தலைவர் விஸ்வநாதன், கே ஆனந்த் ராவ், ஏர்போர்ட் பாஸ்கர், சூர்போகு லட்சுமையா மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
உயர்த்திடு, உயர்த்திடு,
உயர்த்திடு, உயர்த்திடு.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
எஸ்சிஏ பட்டியலில் இருக்கும், எஸ்சிஏ பட்டியலில் இருக்கும்,
எஸ்சிஏ பட்டியல் இருக்கும், எஸ்சிஏ பட்டியல் இருக்கும்
அனைத்து உட்பிரிவுகளுக்கும்,
அனைத்து உட்பிரிவுகளுக்கும்,
அனைத்து உட்பிரிவுகளுக்கும்,
அனைத்து உட்பிரிவுகளுக்கும்
அருந்ததியர் என்கிற பெயரில்,
அருந்ததியர் என்ற பெயரில், பெயரில்.
அருந்
6% உயர்த்தி வழங்கி உயர்த்தி வழங்கு, உயர்த்தி சமூக நீதி அடிப்படையில் இடஒதுக்கீட்டில் பயன்படாத அருந்ததியர் மக்களுக்கு 6% இடஒதுக்கீட்டை உயர்த்தி வழங்கு, உயர்த்தி வழங்கு. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. பட்டியலின மக்களின் இட ஒதுக்கீடு உரிமைகளை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. ரத்து செய், ரத்து செய். அருந்ததியர் மக்களுக்கு எதிரான ஜீவோவை 61 ரத்து செய், 61 ரத்து செய். அருந்ததியர் மக்களுக்கு எதிரான ஜீவோவை ரத்து செய், ரத்து செய்.
ஆதித்தமிழர் கட்சி மற்றும் தோழமை இயக்கங்களின் சார்பாக இன்று வள்ளுவர் கோட்டத்தில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டமானது அருந்ததியர் மக்களை பல்வேறு பெயர்களில் அழைக்காமல் எஸ்சிஏ பிரிவில் இருக்கின்ற அனைத்து தரப்பினரையும் அருந்ததியர் என்கிற ஒரே பெயரில் அவர்களை அழைத்திட வேண்டும் என்கிற கோரிக்கையை முதன்மைப்படுத்தியும், எஸ்சிஏ பட்டியலில் இருக்கின்ற அனைத்து உட்பிரிவுகளையும் அருந்ததியர் என்கிற ஒரே பெயரில் சான்றிதழ் வழங்கிட வேண்டும், அருந்ததியர் மக்களுடைய இடஒதுக்கீட்டை 6% உயர்த்திட வேண்டும், 3% இருக்கின்ற இடஒதுக்கீட்டை மற்றவர்கள் பயன்படுத்த முடியும் என்கிற ஜீவோ 61 ரத்து செய்து அருந்ததியர் இடஒதுக்கீடு அருந்ததியருக்கே என்பதை உறுதி செய்திட வேண்டும். அதேபோல பட்டியலின மக்களுடைய இடஒதுக்கீடு 18ஐ 20% உயர்த்திட வேண்டும். பதவி உயர்விலும் அருந்ததியர் மக்கள் மட்டுமல்ல, பட்டியலின அனைத்து உயர்நிலையில் இருக்கின்ற பதவி உயர்விலும் அவர்களுக்கு அரசு அதிகாரிகளுக்கு இடஒதுக்கீடு வழங்கிட வேண்டும். இது போன்ற கோரிக்கைகளை மையப்படுத்தி இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தோழமை இயக்கங்களின் சார்பாக டாம்ஸ் அமைப்பினுடைய நிறுவனர் அண்ணன் இஸ்ரேல், தலைவர் அண்ணன் விஜயகுமார் உள்ளிட்ட தோழர்களும், அருந்ததியர் கட்சி புருஷோத்தமன் அவர்கள், சமூக நீதி மக்கள் கட்சி வடிவேல் ராமன் அவர்கள், விடுதலை வேங்கைகள் கட்சி தமிழின்பன் அவர்கள், கொங்கு விடுதலை புலிகள் கட்சி தோழர் விஸ்வநாதன் அவர்கள், அதேபோல மற்றும் தோழமையாக இருக்கக்கூடிய அனைத்து தோழமை அமைப்புகளின் சார்பாகவும் வருகை தந்த தலித் விடுதலை இயக்கம் உள்ளிட்ட அத்துணை அமைப்புகளுக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ఈరోజు జరిగినటువంటి యొక్క ఆర్భాటంలో మరి జక్కయ్య గారు ముఖ్యమైన వ్యక్తి. మరి ఈ తమిళనాడు స్టేట్లో ఆయన యొక్క కక్షి గురించి కానీ ప్రతి విషయాల్లో మన దళితులు కానీ ముఖ్యంగా అరుంధతీయుల కొరకు ఆయన చాలా పోరాటాలు జరుగుతున్నాయి. ఈ పోరాటాల కొరకు ఎప్పుడు చూసినాను చెన్నైలో కానీ ప్రతి దిక్కుల చేసే ప్రతి పోరాటంలో మరి తమిళనాడు ఆది ఆంధ్ర అరుంధతి మహాసభ తరపున ఆయనకు ఒక ఫుల్ సపోర్ట్గా ఉండి ప్రతి కార్యంలో మనం కలుసుకుని చేస్తూ ఉన్నాము. ఇట్లాంటి పోరాటాలు మనకు కావాలి. ఈ పోరాటాల వల్ల మనకు కావాల్సినటువంటి పనులు జరగాలని చెప్పి కోరుకుంటూ ఈరోజు తమిళనాడు ఆది ఆంధ్ర అరుంధతి మహాసభ తరపున మన యొక్క గౌరవనీయులు గొల్లపల్లి ఇస్రాయల్ గారు ముఖ్యంగా ఉండి, అదేవిధంగా ప్రతి ఒక్క ఏరియాల నుంచి చాలా మంది వచ్చినారు ఈ యొక్క పోరాటం కొరకు. మరి అరుంధతీయుల కొరకు ఆయన చేసినటువంటి ముఖ్యమైన కారణం ఏంటంటే దీంట్లో ఎన్నో మరి మాదిగ, మాల, మరి అరుంధతీయులు, ఆది ఆంధ్రాస్ ఈ విధంగా తనితనిగా ఉన్నారు కాబట్టి వీళ్ళందరూ కలిసి ఒకే గుర్తింపుగా అరుంధతీయుని ఒక సర్టిఫికేట్ కానీ ఇచ్చుంటే మనకు ఎస్సీఏ మరి షెడ్యూల్డ్ కాస్ట్లో అరుంధతీయుని ఒక చిహ్నంగా మనకు డాక్టర్ కలంజర్ గారు మరి ఇచ్చినటువంటి ఆ యొక్క గుర్తింపుగా మరి ఇప్పుడు అడిగే కోరిక ఏంటంటే అందరూ కలిసి అరుంధతీయుని గుర్తింపు చేస్తే బాగుంటుంది చెప్పేసి ఈ యొక్క కోరిక ఈ యొక్క ఆర్భాటానికి వచ్చిన ప్రతి ఒక్కరికిను ఈ యొక్క తమిళనాడు ఆది ఆంధ్ర అరుంధతి మహాసభ తరపునను, ఆది తమిళ కక్షి అన్నను జక్కయ్య తరపునను అందరికీ వందనాలు చెప్తున్నాము. Thank you.
ஆதித்தமிழர் கட்சியின் நிறுவன தலைவர் அண்ணன் கு ஜக்கையன் அவர்களின் சார்பாக இன்று நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் அருந்ததி கட்சியின் சார்பிலே நாங்கள் பெருமதிப்போடு இங்கு கலந்து கொண்டோம். நம்முடைய கோரிக்கைகளான பல்வேறு அருந்ததியரை சார்ந்த பல்வேறு கவன ஈர்ப்பு கோரிக்கைகளை தமிழக அரசிற்கு எடுத்து கூறி 3% இடஒதுக்கீட்டை உயர்த்தியும் 61 ஜீவோவை ரத்து செய்யவும் மற்றும் பட்டியலினத்துக்கு 20% இடஒதுக்கீடை வழங்க வேண்டியும் பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தி நடைபெற்றது. அதற்காக எப்பொழுதும் அருந்ததி கட்சி கண்டிப்பாக ஆதித்தமிழர் கட்சிக்கு துணை நிற்கும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்று சென்னையில் ஆதித்தமிழர் கட்சி சார்பாக நடைபெற்று கொண்டிருக்க கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை தலித் விடுதலை இயக்கம் ஆதரவு தெரிவிப்பதோடு, இன்று நடைபெற்று கொண்டிருக்கின்ற சட்டமன்றத்தில் இந்த கோரிக்கையை தமிழக அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த அருந்ததிய சமூகத்தை இடஒதுக்கீட்டை 6% உயர்த்தி தர வேண்டும் என்ற கோரிக்கையை தலித் விடுதலை இயக்கம் முன்வைக்கிறோம். இதை தொடர்ந்து தமிழக அரசு இதை ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில் தமிழகம் முழுவதும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுப்போம் என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். தலித் நதியா, மாநில மகளிர் அணி செயலாளர், தலித் விடுதலை இயக்கம்.